அண்ணா அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. விவா சேனலில் அடுத்ததான் நான் பார்க்க போகிற வண்டி டொயோட்டா குவாலிஸுங்கண்ணா. மேக்ஸிமம் நம்ம சேனலில் குவாலிஸ் தாங்கண்ணா நிறைய வீடியோ வந்துட்டுருக்கோம். ஏன்னா குவாலிஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்கண்ணா. வண்டி பாடி லைன் பாருங்கள், ஒரிஜினல் பாடி லைன் வண்டியில். பெயிண்ட் ஷோ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கண்ணா, ஃப்ரண்ட்டு பேனட்லேயும் மேலே டாப்லேயும். மற்றபடி பாடி லைனாக நல்லா இருக்குங்கண்ணா. சின்ன சின்ன ஒர்க் இருக்குங்கண்ணா. ஏன்னா நம்ம டென் சீட்ரு பத்து பேர் போகிற வண்டியை ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் போட்டுருக்கு போட்டு கொடுத்துட்ருக்கோம். எல்லா மேக்ஸிமம் குவாலிஸே நம்மகிட்ட இருக்கிற குவாலிஸே ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளார முடிஞ்சிடும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிற எல்லா குவாலிஸுமே. இது ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டுங்க. வெளியே அவுட்ரு சுற்றி காட்டுற பாருங்க வண்டியை. வண்டி டிஎன் ஜீரோ செவனுங்கண்ணா. ஃபஸ்ட் ஓனர் சென்னை, ரெண்டாவது ஓனர் கோயம்புத்தூர், மூணாவது ஓனர் சேலங்க. இது ஓனர்ட்டே எடுத்த வண்டிங்கண்ணா. வண்டி பாடி லைன் பாருங்கண்ணா. டயர் பாயிண்ட் வந்து ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. வண்டி இன்ஜின் சைடு வந்து மிக தெளிவாக இருக்குங்கண்ணா. கூலிங் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வண்டி நல்லா இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் சேஸ் நம்பருங்கண்ணா. ஒரிஜினல் எல்லாமே வண்டியில் எல்லாம் மேக்ஸிமம் ஒரிஜினல் தான் இருக்கும். நான் ஃப்ரண்ட்டு பேனட்டை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் வண்டியை. உள்ள இன்டீரியர் ஃபஸ்ட்டு காட்டிடுறேன் பாருங்கள். சீட் கவர் நல்லா இருக்குங்கண்ணா வண்டியில். கிலோமீட்டர் ஒன்று அறுபது ஓடி இருக்குங்கண்ணா. மேலே அப்பல்ஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க வண்டியில். ரூப் ஏசி டைப் கிடையாதுங்கண்ணா. இது எஃப்எஸ் மாடல், ரெண்டாயிரத்தி ஒன்று எஃப்எஸ்ங்கண்ணா. உள்ள இன்டீரியர் காட்டிருக்கேன் பாருங்கள். சென்டர் டோர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பத்து பேர் போகிறதுக்கு தாராளமாக இருக்குங்கண்ணா வண்டி. குட் ஸ்பேஸ் பாருங்கள். டிக்கி ஓப்பன் பண்ணிடுறோம் பாருங்கள். எல்லாமே ஓப்பன் பண்ணிக்கலாங்கண்ணா. எல்லா டோரும் ஃபங்க்ஷனில் தான் இருக்குது. வண்டி ஸ்டெப்னி டயர் இருக்குங்கண்ணா. ஸ்டெப்னி கிட்லாம் வண்டியிலேயே இருக்குது. வீல் ஸ்பேனர் ஜாக்கி எல்லாம் வண்டியில் இருக்குங்கண்ணா. குவாலிஸை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரிஜினல் ஹீட்டர் லைனில் தாங்கண்ணா இருக்குது வண்டி. இன்னும் கம்பெனி ஹீட்டர் லைன்லேயே தான் இருக்குது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் வச்சிங்கன்னா ஹேண்ட் பிரேக் வரைக்கும் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகுதுண்ணா. பக்கா லைன் ஒர்க்கிங்ண்ணா. ஹேண்ட் பிரேக்லேருந்து எல்லாமே லெஃப்ட் ஆகும். எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் இந்த வண்டியில எதுவும் கிடையாதுங்கண்ணா. வண்டியில் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. முன்னாடி போட்ட ஆம்னிலேயே ஆடியோ சிஸ்டம் இருக்குது. இதுலேயும் எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாது. பவர் வைப்பர் மோட்டர் ஒர்க் ஆகுங்க. பேக்கு ரிவேர்ஸ் லைட்லேருந்து இண்டிகேட்டர் லைட்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குன்னா ஹெட்லைட் போட்டு வரும் பாருங்க. இந்த வண்டியில் ஃப்ரண்ட் பேனட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆயில் கேஜ் உருவி காட்டுறேன் நான் உங்களுக்கு.
ஃப்ரண்ட் பேனட்டை பாருங்கண்ணா. பேட்ரி வந்து புதுசுங்கண்ணா. வாரண்டி கார்டு இருக்குது. பார் கோட் ஸ்கேன் பண்ணி வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இருபத்தி மூணில் போட்டதுங்க. பூஸ்டர் பிரேக் வந்துருங்க. இங்கே ரேடியேட்டர் லைன்லாம் நல்லா இருக்குங்கண்ணா. ரேடியேட்டர் லைன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வண்டி ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது. ரேஸ் பண்ணுறேன் பாருங்க. அதெல்லாம் எந்த இதுவும் மேலே வாட்டர் லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆகாதுங்கண்ணா. டெம்பரேச்சர்லாம் ஏறத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆயில் கேஜி பாருங்கள். இல்லை ஆயிலெலாம் எதுவும் தெரிக்காதுங்கண்ணா. வண்டி ஹெட்லைட் போட்டிருக்குங்கண்ணா. வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்குங்கண்ணா. மெயினாக நம்ம எடுத்தீங்கன்னா உங்களோட ஐடியா படி எஃப்சி கரண்டில் இருக்குது. அஞ்சு வருஷம் ரெக்கார்டு கரண்ட்டில் இருக்குது. ஃப்ரண்ட்டு பேனட்டும் அந்த மேலே டாப்பு பெயிண்ட்டு டச்சப் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை எஃப்சி முடிஞ்சு டச்சப் பண்ணுறதா இருந்தாலும் உங்களோட விருப்பத்தின் பேரில் பண்ணிக்கலாங்கண்ணா. நான் அந்த வண்டியோட டீட்டெயில் மட்டும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுங்க. பேட்ரி புதுசுங்க. இந்த கஸ்டமர் எடுத்து என்ன செலவு பண்ணியிருக்கிறாருன்னா மூணாவது ஓனர் ஃப்ரண்ட் கிளாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்டிருக்கிறாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு ஹெட்லைட் டூம் பூஸ் போட்டிருக்கிறாருங்க. மற்றபடி வண்டி எந்த இஷ்யூ இல்லாமல் ஓடிட்டு இருக்குங்க. இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு ஒன்று அறுபத்தஞ்சு கேட்குதுங்கண்ணா. மூணு ஓனர் பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. பத்து பேர் போகிற வண்டி மேக்ஸிமம் நம்ம ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளார தான் போட்டிருக்கோம். டொயோட்டா குவாலிஸுங்கண்ணா. ஒன்று அறுபத்தஞ்சு கேட்குதுங்கண்ணா. நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஐடியா இருக்கிறீங்க கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு லோ மாடலுங்கிறதுனால ஃபினான்ஸ் பண்ணுறது முடியாதுங்கண்ணா. செட்டில்மெண்ட் கஸ்டமர் கூப்பிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.